Hello everyone. Lactating mothers நிறைய பேர் வந்து பசும்பால் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கலாமா? ஸோ இந்த பசும்பால் எடுக்கிறதுனால அவங்களோட மில்க் ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பசும்பால் ஏன் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு கொஷின் வருது அப்படின்னு சொன்னால், அதில் இருக்கிற ப்ரோட்டீன் சோர்ஸ் தான். So excess of cow's milk வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ளாட்டிங் காஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வயிறு ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ இதனால கூட மில்க் செக்ரீஷனும் லாங் டேர்மில் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் வந்து ஒரு லிமிட்டட் குவான்டிட்டியாக அவங்க வந்து பசும்பால் எடுத்துக்கிட்டு, ப்ரோட்டீனுக்கு வந்து other source of protein like பன்னீர், இல்லைன்னா மட்டனோ சிக்கன் அந்த மாதிரி மீட் சோர்ஸ் கூட ஆஃப் ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து சீரியல்ஸு, நட்ஸு இந்த மாதிரியான ப்ரோட்டீனுமே இன்க்ரீஸ் பண்ணுறது பெட்டர். சிங்கிளாக பசும்பாலில் இருந்து மட்டுமே ப்ரோட்டீன் சோர்ஸை நம்பி எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. ஸோ எக்ஸஸாக பசும்பால் எடுக்கும்போது குழந்தைங்களுக்குமே அந்த பசும்பாலில் இருக்கிற கொஞ்சம் அலர்ஜன்ஸ் வந்து நம்ம தாய்ப்பால் வழியாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் பேபிஸ்க்குமே சில டைம் சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கவுஸ் மில்க் வந்து எப்போவுமே லாக்டேட்டிங் மதர் ஒரு லிமிட்டடாக வச்சுக்கிட்டு, ப்ரோட்டீன் சோர்ஸ் வந்து ஃப்ரம் அதர் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனுமே கொஞ்சம் இன்டேக் எடுத்துக்கிட்டால் பெட்டராக இருக்கும். Thank you.